வணக்கம்ங்க, நான் veeraiyan Real Estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா அருமையான தென்னந்தோப்பு ஃபார்ம் ஹவுஸோட சேல்ஸ்க்கு வந்துருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி மீனாட்சிபுரம் ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. நல்ல நாட்டு மரம்ங்க. நல்ல ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த இடத்துல இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மலை இருக்குதுங்க. மலையில் பார்த்தீங்கன்னா மேகங்கள் உரசிட்டு போகிறத வீடியோவில் பார்க்கலாங்க. Veeraiyan Real Estateங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ நம்ம ஒரு அடுத்தடுத்த வீடியோ ஒன்றுக்குன்னே உங்களுக்கு வருங்க. நல்ல ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த இடத்துல இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த தோப்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா ஆர்கானிக்காக பண்ணிகிட்ருக்குறாங்க. டோட்டலாக 5.5 ஏக்கர் தென்னந்தோப்புங்க. கோவை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதிக விவசாயிகள் பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பை ஆர்கானிக்காக பண்ணிகிட்ருக்குறாங்க. இந்த லேண்டில் பார்த்திங்கன்னா எந்த ஒரு களைக்கொல்லியுமே யூஸ் பண்ணலைங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தென்னை மரத்துக்கு ஆர்கானிக் உரம் தான் போட்டிருக்கிறாங்க. கோவை மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா அதிக விவசாயிகள் ஆர்கானிக்காக பண்ணிகிட்ருக்குறாங்க. ஆனால் நம்ம திருப்பூர் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா என்னென்ன கெமிக்கல் இருக்குதோ அத்தனையும் யூஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. எந்த அளவுக்கு நம்ம ஆர்கானிக்காக பண்ணுறோமோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா மண் வளம் பாதுகாக்கப்படுதுங்க.
இது பார்த்திங்கன்னா கிணறுங்க. 5 HP free EB இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா போர்வெல் ஒன்று இருக்குதுங்க. தென்னை மரத்துக்கு பார்த்தீங்கன்னா மாட்டு சாணம் போட்டிருக்கிறாங்க. எந்த ஒரு ரசாயன உரமும் போடலைங்க. மேகங்கள் பார்த்திங்கன்னா மலையை ஃபுல்லாக கவர் பண்ணிருச்சுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா தடம்னு பார்த்துட்டிங்கன்னா தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 400 மீட்டர் உள்ளே வரணுங்க. உள்ளே வர தடம் பார்த்துட்டிங்கன்னா 15 அடி தடம் வந்துடுதுங்க. மண் ரோடுங்க. 15 அடி மண் ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 400 மீட்டர் உள்ளே வரணுங்க. வில்லேஜிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 400 மீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டில் சுற்றியுமே ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. மரம் பார்த்துட்டிங்கன்னா நல்ல காப்பில் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை பார்த்தீங்கன்னா 50 லட்சம் தான் கேட்குறாங்க. இந்த ஏரியாவில் இந்த ரேட்டுக்கு லேண்டு கிடைக்கிறது வாய்ப்பு கம்மிங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணும் என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. 9788822999. நன்றி, வணக்கம்.